வணக்கம். ஒரு புதிய காணொளியில் இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி, அதாவது புது வருஷத்துக்குள்ள நாங்கள் காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த பிறந்த புது வருஷம் எல்லாட்ட வாழ்க்கையிலுமே சகல சௌபாக்கியமும் தரணும். அதோடு இந்த ஆண்டில் நாங்கள் எடுத்து வைக்கிற புதிய சகல செயல்பாடுகளுமே எங்களுக்கு வெற்றி நிறைந்ததாக அமையணும் என்று வாழ்த்தி கொண்டு தொடர்ந்து காணொலிக்குள்ள போவோம். இன்றைக்கு இலங்கையில் அதிகளவில் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த clean sri Lanka இனோவேஷன் திட்டம். இந்த திட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இன்றைக்கு கதைக்கப்பட்டிருக்கு, இந்த விஷயத்தில் சாதாரண ஒரு இலங்கை பிரஜையாக இருந்து கொண்டு நான் எப்படி பங்களிக்கலாம் என்றும், இலங்கைக்கும் India வுக்குமான இந்த படகு சேவை, ஃபெரி சேவை கடந்த காலங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த சேவை எப்பயிலிருந்து ஆரம்பிக்குது, அந்த சேவை தொடர்பான மேலதிக பல விவரங்களை பற்றியும், அதோட இருக்கை முன்பதிவுகளை நாங்கள் எப்படி மேற்கொள்ளலாம்ன்றதை பற்றியும் பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டின் இறுதி, அதாவது நேற்றைய தினம் இலங்கை சுங்க திணைக்களம் வந்து ஒரு வரலாற்று சாதனை ஒன்றை பதிவு செய்திருக்கு. அது என்னன்றதை பற்றியும் தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். நான் கஜந்தினி. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு காணொலியையுமே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு ஜனவரி 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஏற்கனவே ஜனாதிபதி anura திசாநாயக்கா சொன்னது போல் clean sri Lanka திட்டம் இன்றைக்கு வெற்றிகரமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த தொடக்க விழா ஜனாதிபதி செயலகத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த விழாவில் வந்து பல வெளிநாட்டு தூதர்களோட இலங்கையின் முக்கிய பிரமுகர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கணும். இந்த திட்டத்தின் பகுதிகளாக இந்த திடக்கழிவு, நீர்க்கழிவு மேலாண்மை, நீர் பாதுகாப்பு போன்ற பல திட்டங்கள் இதில் செயல்படுத்தப்பட இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைய இந்த நிகழ்வின்ற ஒரு பகுதியாக இலங்கையின் சுற்றுச்சூழலை மேம்படுத்துகிற நோக்கமாக கொண்டு மரநடுகை செயல் திட்டமுமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதோட இந்த திட்டம் தொடர்பான சகலவிதமான தகவல்களையும் நாங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளணும் என்ற நோக்கத்தில் ஒரு வலைத்தளமுமே ஆரம்பித்து விடப்பட்டிருக்கு. cleansrilanka.gov.lk என்ற வலைத்தளத்துக்குள்ளால போயும் நாங்கள் இந்த clean sri Lanka திட்டத்தில் என்னென்ன திட்டங்கள் எப்பப்போ நடைமுறைப்படுத்தப்பட இருக்குது என்ற விவரங்களையுமே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க போகுது. அதே போல் இந்த சிறப்பு வாய்ந்த இந்த திட்டம் வந்து நீண்ட காலத்துக்கு செயல்முறையில் இருக்கணும், இல்லாட்டிக்கு நடைமுறையில் இருக்கணும் என்று சொல்லி சொன்னால் இதுக்கு ஒரு பெரிய ஒரு நிதி உதவி தேவை, இல்லாட்டிக்கு இதுக்கு ஒரு பெரிய ஒரு நிதி தேவையாக இருக்க போது. கொஞ்சம் நிதி வந்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்டாலுமே இந்த நீண்டகால திட்டத்துக்கு தேவையான நிதியை இந்த திட்டத்துக்கு எப்படி வழங்கப்பட போகுது என்று சொல்லி பார்க்கக்குள்ள இன்றைக்கே இந்த இனோகிரேஷன் செரிமனியில் சில பேர் வந்து தங்களால் இயன்ற டொனேஷன்ஸை கொடுத்துருக்கணும். அதே போல் இலங்கையில் இருக்கிற யாராவது ஒரு ஆள் தண்டை டொனேஷனை கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாலும் இந்த குறிப்பிட்ட வலைத்தளத்துக்குள்ளால போய் நாங்கள் எங்களோட டொனேஷன்ஸை கொடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது இலங்கை மக்களுக்கு மட்டும்தான் இந்த டொனேஷன் செய்யலாமான்னு சொல்லி பார்த்தா இல்லை, எந்த நாட்டில் இருக்கிற மக்களுமே இந்த டொனேஷன்ஸை வந்து செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த திட்டம் உண்மைக்குமே அரசாங்கத்தால் மட்டும்தான் செயல்படுத்தி வெற்றி பெற இயலும் என்று சொல்லி சொன்னால் இல்லை. இந்த திட்டத்துக்கு அரசாங்கம் சாதாரண பொதுமக்களோட உதவியையுமே வேண்டி நிற்கினம். அந்த வகையில் இது ஒரு நீண்டகால திட்டமாக தான் இருக்க போது. ஏன்னு சொன்னால் க்ளீன் Sri Lanka ன்னு சொன்னால் இது 2 நாளில் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. இலங்கையில் இருக்கிற சகல பகுதிகளுமே இந்த திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. இந்த clean sri Lanka திட்டத்தில் பெரும்பான்மையான திட்டங்கள் வந்து இலங்கையை சுத்தப்படுத்தி சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும் என்றது தான் ஒரு நோக்கமாக கொண்டிருக்கு. இதை விட்டு இந்த ஊழல்களை இல்லாமல் செய்யணும் என்றதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கமாக தான் இருக்குது. இலங்கையில் என்னென்ன திட்டங்கள் இந்த clean sri Lanka திட்டத்தின் மூலம் எப்பப்போ நடைமுறைப்படுத்தப்பட இருக்குது என்றதை பற்றி டெய்லி ஒரு அப்டேட்ஸாக கொடுத்து கொண்டிருக்க போயினோம். அதாவது இப்போ வரைக்குமே 4 திட்டங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த திட்டங்கள் எங்கெங்கே நடக்க போகுதுன்றதை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கணுமே தவிர எப்போ நடக்க போகுதுன்றதை பற்றி இன்னும் அப்டேட் பண்ணல. எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லி அப்டேட் வரைக்குள்ள நீங்கள் அந்த திட்டத்துக்கு பொருளாதார ரீதியாகவும் உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உடல் ரீதியான உடல் உழைப்பை கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த திட்டம் சக்ஸஸாக நடக்கிறதுக்கு ஏதாவது பொருட்கள் உங்களால் கொடுக்க முடியும்னு சொன்னால் அதையுமே நீங்கள் வழங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பொருளாதார ரீதியான்னு சொல்லி பார்க்கல ஒரு குறிப்பிட்ட திட்டம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட இருக்குதுன்னு சொல்லி அந்த வலைத்தளத்தில் அப்டேட் பண்ணிக்குள்ள அந்த குறிப்பிட்ட திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு குறிப்பிட்ட ஆளணி தேவை. அந்த ஆளணிக்கு தேவையான உணவு சிற்றுண்டிகளை வழங்குறதுக்குரிய ஒரு சின்ன ஒரு டொனேஷன் மாதிரி கொடுத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்துறதுக்கு ஏதாவது உபகரணங்கள் தேவை என்று உங்களுக்கு ஒரு ஐடியா வந்ததுன்னு சொன்னால் அந்த உபகரணங்களையுமே அந்த திட்டத்துக்காக நீங்கள் வழங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த திட்டத்துக்கு நீங்கள் ஒரு வாலண்டியராக போய் கூட அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஒரு கேள்வி வரும், இப்போ நாங்கள் காசு இல்லாட்டிக்கு பணமாக நாங்கள் டொனேட் பண்ண போகிறோம்னு சொன்னால் கட்டாயம் இலங்கையில் இருக்கிற மக்கள் மட்டும்தான் அவைக்கு டொனேட் பண்ணலாமா, இல்லாட்டிக்கு இலங்கை பிரஜைகள் யாராவது வெளிநாட்டில் இருந்தால் அவையிலும் இதுக்கு டொனேட் பண்ணலாமான்ற ஒரு கேள்வி வரும். யாருமே இதுக்கு டொனேட் பண்ணலாம். இலங்கையில் இருந்தாலோ இல்லாட்டிக்கு இலங்கை பிரஜைகள் யாராவது வெளிநாட்டில் இருந்தாலோ உங்களுக்கு விருப்பம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இதில் டொனேட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் 2 விதமான டொனேஷன் இருக்குது. ஒன்று, ரிப்பிட்டேட்டிவாக ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு தடவையில் குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஒரு தடவையில் கொடுக்கல எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கலாம்ன்ற மேக்சிமம் மினிமம் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறைந்தபட்ச காசாக 1000மும் அதிகபட்ச காசாக 30,000மும் நீங்கள் டொனேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயுமே இப்போ நாங்கள் விரும்பிக் கொள்கிற மாதிரி 1000, 1500, 1800 அப்படி கொடுக்குற வசதி இப்போ வரைக்கும் இல்லை. அதில் குறிப்பிட்டிருக்கிற அமௌண்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் குறிப்பிட்டிருக்கிற அமௌண்ட்ஸ் வந்து 1000, 2000, 4000, 5000, 7500, 10,000, 12,000, 15,000, 20,000, 25,000, 30,000 இவ்வளவு அமௌண்ட்ஸும் தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நிறைய பேர்கிட்டேருந்து டொனேஷன்ஸ் எதிர்பார்க்குறபடினால இந்த டொனேஷன் அமௌண்ட்டை வந்து வரையறுத்து வச்சிருக்கணும். அதோட விருப்பமான அமௌண்ட்ஸ் வந்து உங்களால் எவ்வளோ வழங்கக்கூட மாதிரி இருக்குமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வழங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட மாதாந்த அடிப்படையில் நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்கன்னு சொன்னால் அதுக்குமே குறிப்பிட்ட பணத்தொகை வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 30 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் நீங்கள் மாதாந்தம் செலுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க போகுது. இப்போ இதில் பார்க்க வந்து இந்த குறிப்பிட்டிருக்கிற அமௌண்ட்ஸ் வந்து பெரும்பான்மையான சாதாரண மக்களாலேயே டொனேட் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக தான் இருக்குது. இந்த டொனேஷனை நீங்கள் வழங்கணும்னு சொல்லி சொன்னால் இலங்கை வங்கி, அதாவது பிஓசி பேங்க்கில் நீங்கள் அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கணக்கு இலக்கம் 0093921832. இந்த clean sri lanka திட்டத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கொள்ள விரும்புகிறீங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டில் ஜாயின் ஆர் டீம்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதில் உங்களோட பெயர், மொபைல் தொலைபேசி இலக்கம், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க, எந்த சிட்டியில் இருக்கிறீங்கன்ற தகவல்களை கொடுத்து நீங்கள் அதில் ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். தொடர்ந்து இந்த பருவகால மழை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஃபெரி சர்வீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இலங்கைன்ற கேகேஸ்ல இருந்து இந்தியாவின் நாகப்பட்டினத்தை நோக்கி ஃபெரி சர்வீஸ் வந்து 2023ஆம் ஆண்டுலேருந்து நடைமுறையில் இருந்தது. ரெண்டாலுமே சமீப காலமாக இருந்த பருவகால மழை காரணமாகவும் ஏற்பட்டிருந்த சாதகமற்ற வானிலை காரணமாகவும் இந்த ஃபெரி சர்வீஸ் வந்து நிப்பாட்டி வச்சுக்கப்பட்டிருந்தது. இருந்தாலுமே அது மீண்டும் நாளை தொடங்க இருக்கிறது. அதாவது ஜனவரி 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தொடங்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் சுபம் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியால் தான் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை வந்து நடத்தப்பட இருக்குது. அதோட கிட்டத்தட்ட வாரத்தின் 7 நாட்களில் புதன்கிழமையை மட்டும் விட்டு மிச்ச 6 நாளுமே இந்த ஃபெரி சர்வீஸ் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நாகப்பட்டினத்துக்கு போயிட்டு திருப்பி நாகப்பட்டினத்திலேருந்து இலங்கைக்கு வாரத்துக்கான ரிட்டர்ன் டிக்கெட்டோட சேர்த்து மொத்த விலை வந்து கிட்டத்தட்ட இலங்கை ரூபாயின்படி பார்க்கல 30,000லேருந்து 35,000 வரைக்குமே இருக்குது. அந்த வகையில் இப்போ வரைக்கும் ஒரு தனி நபரால் கொண்டு செல்லப்படக்கூடிய அதிகபட்ச நிறை, அதாவது பொதிகின்ற நிறைன்னு சொல்லி பார்க்கல 50 kg, 50 kilogram, சில வேளையில் இது 60 கிலோகிராமாக அதிகரிக்கப்படலாம்ன்றதையுமே சொல்லியிருக்கீனம். அதோட இந்த ஃபெரி சர்வீஸுக்குரிய சீட்டை நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் டிசம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது கடந்த வருஷம் டிசம்பர் 25ஆம் தேதியிலிருந்தே இந்த ஆன்லைன் சீட் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆசன முன்பதிவுக்குரிய இணையதள அட்ரஸையுமே உங்களுக்கு நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆசனங்களையுமே நீங்கள் முன்கூட்டியே பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட anura அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இலங்கையில் பல்வேறு மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் இப்போ மாற்றங்கள் என்று சொல்லி பார்க்கல அதிகரிப்பு சார்ந்த மாற்றங்கள் தான் நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு சுங்க திணைக்களமுமே ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை செய்திருக்கு. 2024 சுங்க திணைக்களம் கிட்டத்தட்ட 232 பில்லியன் ரூபாவை எதிர்பார்த்திருந்தது. என்றாலுமே நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024 200 பில்லியனுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டி இருக்குது. இது பெரும்பாலுமே புகையிலை வரி மற்றது மதுபான வரிகளால் தான் நடந்திருக்கு என்றதையுமே சொல்லியிருக்கணும். இந்த எதிர்பார்த்த வருமானம் கிடைச்சிருக்கிறன்ற இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட சுங்க திணைக்களத்தின் 120 ஆண்டுகள்லேயே இந்த முறை தான் இப்படியான ஒரு வருமானம் கிடைச்சிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு திணைக்களங்களாலையும் வெளிவிடப்படுற இந்த அறிக்கைகள், மற்றது இப்போ கிட்டடியில் இருந்த கொழும்பு பங்கு சந்தையில் ஏற்பட்டிருந்த அதிகரிப்பு, மற்றது கடன் மறுசீரமைப்பு திட்டங்கள், இப்படி எல்லாத்தையுமே நாங்கள் உண்டா சேர்த்து பார்க்கக்குள்ள இலங்கை வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய்கொண்டிருக்குது என்றது எல்லாருக்குமே தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்து கொள்ளுங்க. இந்த காணொளி யாருக்காவது உபயோகமாக இருக்குமென்னு சொன்னால் கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு புதிய காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.